உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்த அசாதாரண நிகழ்வுகள், யாரும் எதிர்பார்க்காத சம்பவங்கள், இது வெறும் கனவா இல்ல இது எல்லாமே பிரபஞ்சம் உங்களோட பேசுற சின்ன சின்ன அறிகுறிகளா? வணக்கம். இந்த உலகத்துல எதுவும் ஒரு காரணம் இல்லாம நடக்கிறது கிடையாது. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் நம்முடைய வாழ்நாளில் இருக்கும் மகிழ்ச்சிகள், சிரமங்கள், வாய்ப்புகள், வெற்றிகள் அனைத்தும் நம்மிடம் இருந்து கிளம்பும் ஒரு சக்தியின் பிரதிபலிப்பு. அதனாலதான் சில பேர் சொல்லுவாங்க, மாயாஜாலம் அப்படிங்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. மாயாஜாலம் அப்படின்னு கேட்ட உடனே நமக்கு நினைவுக்கு வருவது மேஜிக் செய்யும் ஒருவர், ஒரு துணியையோ ஆடையையோ பறக்க வைக்கும் ஷோவோ அல்லது ஒரு ஆச்சரியமான நம்ப முடியாத சம்பவமோ தான். ஆனால் வாழ்க்கையின் உண்மையான மாயாஜாலம் பிரபஞ்சத்துடன் நாம் உள்ள உறவில் இருக்குது. மாயாஜாலம் என்னும் வித்தை நம்மிடம்தான் இருக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, பலரும் மிக கடினமான சூழ்நிலைகளிலிருந்து இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றி பெற்ற மனிதரா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்றதை நீங்க கவனிச்சீங்கன்னா நல்லா புரியும். நான் என்ன நம்பினேன், என் கனவுகளை நம்பினேன், பிரபஞ்சத்தோட பேசினேன், இன்று அதே பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நமக்காக நடக்கணும் அப்படின்னா முதல்ல நாம நம்மள நம்பணும். அதன் பிறகுதான் பிரபஞ்சத்தோட எப்படி உரையாடணும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்மால பிரபஞ்சத்தோட நேரடியா பேச முடியுமா? எப்படி பேசுறது? தமிழ்ல பேசுறதா, ஆங்கிலத்துல பேசுறதா, ஹிந்தியில பேசுறதா, பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வரும் நமக்கு. ஆனா பிரபஞ்சத்துக்கு நாம கொடுக்குற மெசேஜ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சக்தி வடிவில், அதாவது மொழி கிடையாது. பிரபஞ்சம் வந்து ஒரு எனர்ஜியை தான் அது ரிசீவ் பண்ணுது. அது வந்து நம்ம கொடுக்கறத அப்படியே நமக்கு திருப்பி ஆற்றலா திருப்பி கொடுக்குது. உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் இவை எல்லாம் சேர்ந்து ஒரு ஆற்றலா நம்மளை விட்டு வெளியில போகும். அந்த ஆற்றலை பொறுத்து தான் பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு பதில் வரும். நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு ஆற்றலா மாறி வெளியேறி போகும். அந்த ஆற்றலை பொறுத்து தான் பிரபஞ்சத்தோட பதில் வந்து நமக்கு கிடைக்கும்.
உதாரணத்துக்கு ஒரு பல்லாயிரம் கோடி ரூபாய் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா,
அதை ஒரு ஆசையா மட்டுமில்ல, உங்ககிட்ட அது ஏற்கனவே இருக்குது அப்படிங்கிற உணர்வோட நீங்க சிந்திக்கணும். அப்பதான் அந்த எண்ணம் அதிர்வலையா பிரபஞ்சத்தோட கலந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஒரு பதில் கண்ணாடி மாதிரி நம்மளை நோக்கி வரும். நம்ம எந்த குரல்ல பேசி அழைக்கிறோமோ அதே குரல்ல பிரபஞ்சமும் பதில் சொல்லும்.
நீங்கள் உங்களை பற்றியும் உங்கள் வாழ்க்கையை பற்றியும் எதிர்மறையாக என்னன்னா,
எனக்கு தகுதி இல்லை, எனக்கு முடியாது அப்படின்னு எல்லாம் நினைச்சீங்க.
பிரபஞ்சமும் அதையே உண்மைன்னு நம்பும். அதே போல நீங்க சந்தோஷத்தோட, நம்பிக்கையோட, உண்மையோட எண்ணங்களை வெளியிட்டீங்கன்னா அதே சக்தியில் அதே வெற்றியும் அதே மகிழ்ச்சியும் திரும்பி வரும் நம்மளை நோக்கி. எப்படி பேசுவது, எதன் வழியாக பேசுவது என்று யோசிக்கிறீங்களா? எப்படின்னா, நீங்க பேசும் வார்த்தைகள், நீங்கள் சிந்திக்கும் எண்ணங்கள், நீங்கள் செய்யும் செயல்கள், இவை அனைத்தும் ஆற்றலாக மாறி வெளியே அனுப்பணும். அந்த ஆற்றல் தான் பிரபஞ்சத்தோட பேசும் உண்மையான மொழி. உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும், அந்த எண்ணம் நான் என்னும் அகங்கார எண்ணமாக கூட இருக்கலாம், அது ஒரு வைப்ரேஷனாக பிரபஞ்சத்தோட சென்று அடையும். அதுவும் விரைவாகவும் தெளிவாகவும் ஆழமாகவும் இருந்தால் பிரபஞ்சம் அதுக்கும் பதிலை கொடுக்கும். பிரபஞ்சத்துடன் பேசுவதற்கான மிக முக்கியமான கருவி மூச்சு. மூச்சு விடும் தருணத்துல விழிப்புணர்வோட இருப்பது, அதாவது தியான பயிற்சி, மூச்சை கவனிக்கிறது. பிரபஞ்சத்தோட பேசணும் அப்படின்னா அமைதியா ஒரு இடத்துல உக்காந்து முதுக நேரா வச்சு நிமிர்ந்து உட்காரணும். முதல்ல அப்படியே மெதுவா உங்க கண்களை மூடணும். திறந்தும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூச்சை மட்டும் நல்லா கவனிக்கணும். மூச்சோட இயற்கையான ஓட்டத்தை கவனிக்கணும். மூச்சு உள்ளே இருந்து வெளியே போகிறது, வெளியே இருந்து உள்ளே போகிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டாம். என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கிட்டு இருந்தா போதும். மூச்சை நல்லா கவனிக்கணும். மூச்சு உள்ளே இருந்து வெளியில போகிறது, வெளியில இருந்து உள்ள போகிறது, இதை மட்டும் மெதுவாக கவனிச்சா போதும். கவனிக்காம விட்டுட்டீங்கனாலும் பரவாயில்ல, ஒன்றும் கவலை கிடையாது. உங்க மனசு வந்து வேற யோசனைகளுக்கு போயிடுச்சா ஒன்றும் கவலை கிடையாது, அது இயற்கை தான். அதை புரிஞ்சுக்கிட்டு மெல்ல உங்க கவனத்தை மறுபடியும் மூச்சுக்கு திருப்பணும். உடலோட உணர்வுகளையும் கவனிக்கணும். கைகள், முதுகு எங்கெல்லாம் அழுத்தம் அல்லது வெப்பம் இருக்குதோ அதையும் கவனிக்கணும். எந்த உணர்வையும் நல்லது கெட்டது என்று தீர்மானிக்காமல் கவனிக்கணும். தியான முடிவிற்கு வரும்போது மெதுவாக உங்கள் மூச்சை ஆழமா இழுத்து விடணும். உங்க உடல் உறுப்புகளை மெதுவாக நினைவுல கொண்டுகிட்டு வரணும். கண்களை மெதுவா திறந்துக்கணும். இது உங்கள் கவனத்தை வளர்க்கும் பயிற்சி. தினமும் அஞ்சு முதல் பத்து நிமிடம் கால நேரத்துல அல்லது தூங்குவதற்கு முன்னாடி செய்யலாம். இந்த நிலை தான் உங்களை உண்மையான மாற்றத்துக்கு கொண்டு செல்லும். தினமும் இந்த பயிற்சியை செய்யுங்க, அது உங்க மூளையையே மாற்றிடும். தினமும் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கற்பனை செய்யுங்க, மாயாஜாலத்தை நிகழ்த்துங்க. நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை தெளிவாக மனசுல காணுங்க. அது உங்களிடம் ஏற்கனவே இருக்குது அப்படிங்கிற உணர்வோட உண்மையாக அந்த உணர்வை உணருங்க. அது பணமா இருக்கலாம், உறவா இருக்கலாம், மனசு அமைதியா இருக்கலாம், கனவு வீடா இருக்கலாம்.
நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் உணர்வோடு கற்பனையில் கொண்டு வர வேண்டும்.
நான் நன்கு படித்து உயர் பதவி அடைய வேண்டும். என் தாய் தந்தையரை நன்றாக பாதுகாக்க வேண்டும். என் குடும்பத்தாரை நன்கு கவனித்து கொள்ள வேண்டும். என் நாட்டு மக்களுக்காக என்னால் முடிந்த நன்மைகளை செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி உடையவளாக இருக்க வேண்டும். இப்படி எதை நினைத்தாலும் நம்மால் அடைய முடியும். இதை எல்லாவற்றையும் அடைவதற்கு உண்டான வழியை இந்த பிரபஞ்சம் நமக்கு காட்டும். நாம் தான் அதை புரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும்.
இப்படி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்து ஒரு துல்லியமான ஒரு காட்சியாக உருவாக்குங்க. அது உங்கள் எண்ணங்களை அதிர்வலைகளாக மாற்றும். அந்த அதிர்வலைகள் பிரபஞ்சத்தோட சென்று அடைஞ்சு அதற்கு பிறகு அதற்கான பதில் உங்களை வந்து சேரும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆற்றல் இருக்கிறது. நீங்கள் சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணத்திலும் சக்தி இருக்குது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். பிரபஞ்சம் ஒரு வித்தை காட்டும் மோடி மஸ்தான் அல்ல, அது உங்கள் நண்பன். நீங்கள் உண்மையாக கேட்குறீங்க என்ன அது நிச்சயமாக பதில் சொல்லும். உங்கள் எண்ணங்களை சீர் செய்யுங்க. உங்கள் உணர்வுகளை நேர்மறையாக மாற்றுங்கள். நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை மாயாஜாலமாக நிகழ்த்துங்கள். பிரபஞ்சம் ஒரு மாய வித்தைக்காரன் அல்ல, அது ஒரு நண்பன். ஆனால் அது பேசுவதை கேட்க விருப்பம் இருந்தால் உங்களுக்குள் அமைதியாக இருக்க தெரிஞ்சிருக்கணும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நீ விரும்புவது என்ன என்பதை சுருக்கமாக தெளிவாக எண்ணு. நான் எதிர்மறை எண்ணம் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிறேன். நம் ஆசை ஏற்கனவே நடந்திருப்பது போல உணர்வு கொண்டிருக்க வேண்டும். பிரபஞ்சம் நம் உணர்வுகளை அதிர்வாக பதிவு செய்கிறது. அது நிச்சயமாக நடக்கும் என நம்ப வேண்டும். நடப்பதற்கு முன்பே நன்றி கூற வேண்டும். நன்றி பிரபஞ்சமே, என் கனவை நிறைவேற்றியதற்காக என்று உணர்வு பூர்வமாக எண்ண வேண்டும். நேர்மறை வார்த்தைகள் மட்டுமே பேச வேண்டும். நம் வார்த்தைகள் நம் அதிர்வை நிர்ணயிக்கின்றன. நீ விரும்பும் வாழ்க்கையை நோக்கி சிறிய அடி எடுத்து வைத்தாலே போதும். பிரபஞ்சம் வார்த்தைகளால் பேசுவதில்லை, நம் நம்பிக்கையும் உணர்வும் அதிர்வும் தான் அதன் மொழி.
இனிமேட்டு யாராச்சும் உங்ககிட்ட பிரபஞ்சம் நம்ம கூட பேசுகிறதா அப்படின்னு கேட்டால் சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, ஆமாம், அது எப்போதும் பேசிக்கிட்டு தான் இருக்கு, நான் தான் கேட்க தொடங்கிட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க. நன்றி. உங்கள் வாழ்க்கையை ஒரு மாயாஜாலமாக விரிவடையட்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.